பகவத்கீதை கதைகள் Kiruthika Prabhakaran யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். பகவத்கீதை கதைகளில் முதலாக நாம் மகாபாரத கதை சுருக்கத்தை பார்த்து வருகிறோம். இதோ அதன் தொடர்ச்சி தொடர்கிறது. பாண்டவர்களும் கௌரவர்களும். விசித்திர வீரியனுக்கு பிறகு பாண்டு மன்னன் அஸ்தினாபுரத்து அரசனாக ஆட்சி புரிந்தான். அப்போது கண் தெரியாத திருதராஷ்டிரனும் அரண்மனையில் சகல உரிமைகளுடன் அமர்ந்திருந்தான். பெரிய அறிவாளியான விதுரன் அவர்களுடன் ஆலோசகராக இருந்தான். சில காலத்திற்கு பிறகு பாண்டுவிற்கு ஐந்து பிள்ளைகளும் திருதராஷ்டிரனுக்கு நூறு பிள்ளைகளும் பிறந்தனர். யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய ஐந்து பேரும் பாண்டுவின் பிள்ளைகளாவர். இதில் பீமன் மிகப்பெரிய பலசாலி. அர்ஜுனன் வில்வித்தையில் சிறந்து விளங்கினான். பாண்டுவின் ஐந்து பிள்ளைகளும் பாண்டவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பாண்டவர்களில் மூத்தவன் யுதிஷ்டிரனாவான். துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன், விகடன், துர்முகன், நந்தன் முதலிய நூறு பேர் திருதராஷ்டிரனின் பிள்ளைகள். அந்த நூறு பேரும் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். கௌரவர்களில் மூத்தவன் துரியோதனன். இவனும் ஒரு மாவீரன். ஒரு சாபத்தின் விளைவாக பாண்டு மன்னன் திடீரென்று மரணமடைந்து விட்டான். அதன் பிறகு திருதராஷ்டிரன் அஸ்தினாபுரத்து அரசனாக ஆட்சி புரிந்து வந்தான். பாண்டவர்களும் அஸ்தினாபுரத்து அரண்மனையில் வாழ்ந்து வந்தனர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சிறு வயது முதல் விரோதம் வளர்ந்து வந்தது. ஆகவே பாண்டவர்களுக்கு பாதி நாட்டை பிரித்து கொடுத்து விடும்படி பீஷ்மர், விதுரன் முதலியவர்கள் கூறினார்கள். அவ்வாறே செய்வதாக திருதராஷ்டிரனும் ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு இந்திரபிரஸ்தம் என்ற நகரை தலைநகராக கொண்டு பாண்டவர்கள் நாட்டின் ஒரு பகுதியை ஆட்சி செய்து வந்தனர். இந்திரபிரஸ்தத்திற்கு பாண்டவர்களில் மூத்தவனான யுதிஷ்டிரன் அரசனாக இருந்தான். துரியோதனன் பாண்டவர்களின் மீது மிகுந்த கோபமும் பொறாமையும் கொண்டவனாக இருந்தான். துரியோதனின் மாமா சகுனியாவான். துரியோதனின் உயிர் நண்பன் கர்ணனாவான். ஒரு முறை பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தில் சபையில் கர்ணனை தேரோட்டியின் மகன் என்று கூறி அவமதித்து விட்டனர். அப்போது துரியோதனன் கர்ணனுக்கு அங்கதேசம் என்ற நாட்டை கொடுத்து அவனை அங்கதேசத்தின் அரசனாக முடிசூட்டினான். இதனால் துரியோதனன் மீது கர்ணன் மிகுந்த நட்பு கொண்டிருந்தான். துரியோதனனும் கர்ணன் மீது கர்ணன் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தான். சகுனி, கர்ணன் முதலியவர்களும் பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்டிருந்தனர். துரியோதனன் ஒரு சூதாட்டத்தின் மூலமாக பாண்டவர்களின் நாட்டை பறித்து கொண்டான். ஆகவே பாண்டவர்கள் பதிமூன்று வருடம் காட்டுக்கு சென்றுவிட வேண்டும் என்றும் பதிமூன்று வருடம் கழித்து மீண்டும் நாட்டை பாண்டவர்களுக்கு திருப்பிக் கொடுத்து விடுவேன் என்றும் துரியோதனன் கூறினான். பிறகு பாண்டவர்கள் பதிமூன்று வருடம் காட்டில் வசித்தனர்.
பதிமூன்று வருடம் கழித்து பாண்டவர்கள் மீண்டும் தங்கள் நாட்டை கேட்டனர். ஆனால் துரியோதனன் பாண்டவர்களின் நாட்டை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டான். இதனால் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரும் பகை ஏற்பட்டது. கௌரவர்கள் மீது போர் செய்வதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலை ஏற்பட்டது. கிருஷ்ணன் தூது. பாண்டவர்களின் நாட்டை துரியோதனன் கொடுக்க மறுத்துவிட்டதால் பாண்டவர் சார்பில் கிருஷ்ணர் தூதுவனாகச் சென்றார். பாண்டவர்களின் நாட்டை திருப்பிக் கொடுத்து விடும்படி கேட்டார். அப்போது துரியோதனன் கிருஷ்ணரை எதிர்த்து பேசினான். பாண்டவர்களுக்கு ஊசி முனை இடம் கூட கொடுக்க முடியாது என்று துரியோதனன் கோபமாக பேசினான். துரியோதனனின் தந்தையாகிய திருதராஷ்டிரன் அமைதியாக இருந்தார். அதைக் கண்ட பீஷ்மர் திருதராஷ்டிரனை பார்த்து பேசினார். அரசனே, நீங்கள் கிருஷ்ணரின் பேச்சை கேட்காவிட்டால் உனது நூறு பிள்ளைகளையும் போரில் இழக்க வேண்டியிருக்கும் என்று கூறினார். அப்போது துரியோதனன் பீஷ்மரை பார்த்து, தாத்தா அவர்களே, நான் போரை பற்றி கவலைப்படவில்லை. போரில் நான் இறந்தாலும் பரவாயில்லை என்று கூறினான். இதைக் கண்ட விதுரன் துரியோதனனை கடுமையாக திட்டினான். துரியோதனா, பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள். பாண்டவர்களின் நாட்டை கொடுத்துவிடு. உன்னுடைய சுயநலத்திற்காக அஸ்தினாபுரத்தை அழிக்க நினைக்கிறாய். பலரின் உயிரோடு நீ விளையாடுகிறாய். உன்னுடைய மூடத்தனத்தால் உன்னுடைய கௌரவ குலம் அழியப் போகிறது. உன்னை நம்பி வரும் பல அரசர்களும் அழியப் போகிறார்கள். ஆகவே உன்னுடைய பேராசையை விட்டுவிட்டு பாண்டவர்களின் நாட்டை அவர்களுக்கு திருப்பிக் கொடுத்துவிடு என்றார். அதை கேட்ட துரியோதனன் விதுரனை பார்த்து பேசினான். விதுரரே, நீ எம்முடைய குலத்தில் பிறந்திருந்தால் உனக்கு வீரம் இருக்கும். நீ ஒரு பணிப்பெண்ணுக்கு தவறான முறையில் பிறந்து வந்தாய். ஆகவே நீ கோழைத்தனமாய் பேசுகிறாய் என்று கூறினான். இதனால் கடும் கோபம் கொண்ட விதுரர், அடே துரியோதனா, நீ பேராசையினால் மதி இழந்து பேசுகிறாய். இதோ என்னுடைய வில்லை பார். மூன்று உலகத்தையும் வெல்லக்கூடிய இந்த வில் உமக்கு பயன்படாமல் போகட்டும். இவ்வாறு கூறிய விதுரன் போரில் கலந்து கொள்ளவில்லை. அதைக் கண்ட கிருஷ்ணர் சிரித்தபடி பேசினார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடந்தால் அப்போது இந்த விதுரன் பாண்டவர்களை எளிதாக தோற்கடித்திருப்பார். அவர் தனது வில்லை உடைத்து விட்டதால் பாண்டவர்களுக்கு பெரும் ஆபத்து நீங்கிவிட்டது என்றார். அதன் பிறகு கிருஷ்ணர் அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டார். போருக்கு வேண்டிய ஏற்பாடுகள். துரியோதனன் கிருஷ்ணருக்கும் கூட தகுந்த பதில் சொல்லவில்லை. துரியோதனன் கிருஷ்ணருக்கும் கூட தகுந்த பதில் சொல்லவில்லை. ஆகவே கௌரவர்கள் மீது போர் தொடுக்க பாண்டவர்கள் முடிவு செய்தனர். பாண்டவர்களுக்கு முன்பே துரியோதனன் போருக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். ஆகவே இருவரும் போர் செய்வதற்காக நாள் குறிக்கப்பட்டிருந்தது. துரியோதனன் பல அரசர்களை சென்று பார்த்தான். பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா போன்றவர்களை எல்லாம் துரியோதனன் சந்தித்தான். பீஷ்மர் அஸ்தினாபுரத்து அரண்மனைக்கு கட்டுப்பட்டவர். ஆகவே பீஷ்மருக்கு பாண்டவர்களின் மீது பாசம் இருந்தாலும் அவர் கௌரவர் மீது அவர் கௌரவர் பக்கம் சேர்ந்து கொண்டார். துர் துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா போன்றவர்களுக்கும் பாண்டவர் மீது பாசம் இருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் அஸ்தினாபுரத்து அரண்மனையில் வாழ்ந்து வந்ததால் கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து விட்டனர். பாண்டவர்களின் மாமாவாகிய சல்லியன் வாய் தவறி ஒரு வாக்கு துரியோதனனிடம் சொல்லிவிட்டான். ஆகவே சல்லியனும் கௌரவர் பக்கம் சேர்ந்து விட்டான். துருபதன், விராடன், சிகண்டி, திருஷ்டத்யூமன், சாத்யகி போன்ற வீரர்கள் பாண்டவர்களின் பக்கம் இருந்தனர். துரியோதனனும் அர்ஜுனனும் ஒரே நேரத்தில் கிருஷ்ணரை சந்தித்தனர். அப்போது கிருஷ்ணர் கூறினார், ஆயுதங்களுடன் கூடிய என்னுடைய நாராயண படைகள் வேண்டுமா அல்லது எந்த ஆயுதமும் இல்லாமல் நான் வேண்டுமா என்றார். அப்போது அர்ஜுனன் கூறினான், பகவானே, எந்த ஆயுதமும் இல்லாமல் எனக்கு நீங்கள் தேர் ஓட்டினால் போதும் என்றான். அப்போது கெட்ட எண்ணத்துடன் இருந்த துரியோதனன் கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணா, என்னுடைய தம்பி உங்களை விரும்பி கேட்டதால் நீங்கள் அவன் பக்கம் சென்று விடுங்கள், நான் உங்களின் படைகளை அழைத்துக் கொள்கிறேன் என்றான். கிருஷ்ணர் எந்த ஆயுதமும் இல்லாமல் வரப்போகிறான். கிருஷ்ணர் அப்படி வருவதால் நமக்கு எந்த பயனும் ஏற்படாது என்று துரியோதனன் நினைத்தான். ஆனால் அர்ஜுனன் கிருஷ்ணன் மீது பக்தி கொண்டு ஆயுதம் இல்லாவிட்டாலும் கிருஷ்ணர் நமது பக்கம் இருந்தால் போதும் என்று நினைத்தான். கிருஷ்ணர் துரியோதனனின் குணத்தை புரிந்து கொண்டு துரியோதனனின் குணத்தை புரிந்து கொண்டுதான் அவனிடம் அப்படி பேசினார். கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்த அவனுக்கு பல அறிவுரைகளை கூறினார். பாண்டவர்களின் தாய்மாமன் சல்லியன் இவர் பாண்டவர்களின் பக்கம் சேர்ந்து துரியோதனனை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்தார். ஆகவே சல்லியன் தனது நாட்டில் இருந்து பல ஆயிரக்கணக்கான படை வீரர்களுடன் வந்து கொண்டிருந்தார். மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும், காத்திருங்கள்.